அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். அத்தியாயம் இருபத்தி மூணுல தொழில் முனைவுக்கான அடிப்படை கூறுகள் இந்த பாடத்தில் சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மூன்று வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, தொழில் முனைவோர் மற்றும் மேலாளர் இவர்களை வேறுபடுத்தி காட்டுக. ஏதேனும் மூன்று. தொழில் முனைவோர், மேலாளர் இவர்களை வேறுபடுத்தி காட்டுக. அடிப்படை தொழில் முனைவோர், மேலாளர். நோக்கு, நோக்கம். ஒரு அமைப்பை தேர்ந்தெடுத்து தன்னுடைய வினையை தொடங்குவது, துவக்குவது. துவக்கிய வினையில் செவ்வனே பணியாற்றுவது மேலாளர். தொழில் முனைவோர் தான் தொடங்கிய அமைப்பின் உரிமையாளர். மேலாளர் ஊதியம் பெறும் உழைப்பாளி. வெகுமதி. தொழில் முனைவோர் லாபம் பெறுகிறார். மேலாளர் ஊதியம், மேலூதியம், படிகள், ஊக்க ஊதியம் பெறுகிறார். இடர் ஏற்றல். தொழிலில் ஏற்படும் இடர்கள் மற்றும் நிச்சயமற்ற தன்மையை தொழில் முனைவோர் தாங்குகிறார். இடரில் பங்கு பெறுவது கிடையாது. மேலாளர் இடரில் பங்கு பெறுவது கிடையாது. ஆற்றல். தொழில் முனைவோர் வந்து இவர் படைப்பாற்றல் கொண்டவர். எதையாவது புதிதாக செய்ய வேண்டும் என்ற உந்துதல் பெற்றவர். மேலாளர் நல்ல கோட்பாட்டு அறிவும் மனித உறவு திறனும் பெற்றிருப்பார். இரண்டாவது வினா, தொழில் முனைவோரின் வணிக பணிகளை குறிப்பிடுக. உற்பத்தி அல்லது தயாரிப்பு பணி. எந்த இடத்தில் தொழிலை நிறுவுவது, அந்த இடத்தின் உள்ளமைப்பு எப்படி இருக்க வேண்டும், என்ன பொருள் தயாரிக்க வேண்டும், எந்த அளவு உற்பத்தி பொருள்கள் இருக்க வேண்டும் போன்ற பணிகளை முடிவு செய்து செயலில் இறங்க வேண்டும். சந்தையிடுகை பணி. சந்தையிடுகை என்ற சொல் உற்பத்திக்கு முன்பே தொடங்கி உற்பத்திக்கு முன்பே தொடங்கி உற்பத்தி செய்த பொருளை வாடிக்கையாளர் வசம் கொண்டு சேர்க்கும் வரையிலான ஒட்டுமொத்த நடவடிக்கைகளை உள்ளடக்கியது ஆகும். கணக்கியல் பணி. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மேற்கொண்ட தொழிலின் முயற்சியில் லாபம் வந்துள்ளதா அல்லது நட்டம் வந்துள்ளதா எனவும், குறிப்பிட்ட நாளில் தொழிலின் நிதிநிலை எப்படி உள்ளது என்பதை அறிவதாகும். இது இல்லாமல் நிதிசார பணிகள், மனிதவள பணிகள்.
அடுத்த வினா, தொழில் முனைவோரின் தோற்றுவிப்பு பணிகளை கூறுக. தொழில் முனைவோரின் தோற்றுவிப்பு பணிகளை கூறுக. வாய்ப்புகளை கண்டறிதல். தொழில் தொடங்கும் எண்ணம் சுயமாகவோ அல்லது பிறர் மூலமாகவோ வரலாம். தனது அனுபவத்தின் மூலமோ அல்லது படிப்பின் வாயிலாகவோ பெற்ற பயிற்சியின் வழியாகவோ சந்தையில் ஆய்வு நடத்தியோ நல்ல தொழில் முனைவு வாய்ப்புகளை கண்டறிய முடியும். தொழிலின் நோக்கத்தை தீர்மானித்தல். உற்பத்தியா அல்லது வணிகமா என்பதை மனதில் வைத்து தொழிலை தேர்வு செய்ய வேண்டும். தொழில் அமைப்பு முறையை மனதில் கொண்டு நோக்கத்தை தீர்மானிக்க வேண்டும். ஆழ்ந்த பகுப்பாய்வு. உற்பத்தி செய்ய அல்லது விற்பனை செய்ய விரும்பும் பொருள் பற்றி விரிவான ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். அந்த பொருளின் சந்தை வாய்ப்பு அல்லது தேவை எப்படி உள்ளது என்பதை அறிய வேண்டும். நன்றி மாணவர்களே.